ஃப்ரெண்ட்ஸ், D R D O துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து எண்பத்தெட்டு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து Defence Research and Development Organisation D R D O டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் கிராஜுவேட் கேட்டகரிலையும் டிப்ளமோ கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ கிராஜுவேட் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் computer science and information technology engineering, அதுக்கப்புறம் mechanical engineering, electrical and electronics, அதுக்கப்புறம் பிகாம், பிபிஏ, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் computer science, electronics, mathematics, physics, B C M, B C A, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பி லைப்ரரி, பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி சயின்ஸு, பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் லைப்ரரி சயின்ஸ்லேயே இன்னொரு கேட்டகரி, இந்த மாதிரி வந்து மொத்தமாக ஒரு ஐம்பத்தெட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் கேட்டகரிக்கு மட்டும் வந்திருக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் அந்த கன்சர்ன் டிசிப்ளினில் வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் டிகிரி வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிகாம், பிபிஏ, பிஎஸ்சிலாம் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த இதில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டைஃபன் வந்து உங்களுக்கு நைன் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். ஐம்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. அடுத்து டிப்ளமோ கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் வேகன்சி கொடுத்துருக்காங்க, முப்பது வேகன்சி இருக்குது. மொத்தமாக எண்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு electronics and communication, computer science, information technology, mechanical, automobile, production engineering, electrical, electronics, civil engineering இந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எயிட் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன் இந்த ஆன்லைனில் போய் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கணும். என்ரோல்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆயிரும். ஸோ இதில் நீங்கள் இதில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது டிப்ளமோ கேட்டகரியா இல்லைனா வந்து கிராஜுவேட் கேட்டகரியாங்கிறத நீங்கள் வந்து இதில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கான கோடுமே கொடுத்துருக்காங்க. அந்த கோடையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா பேசிஸ் ஆஃப் அகாடமிக் மெரிட்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதிக பேர் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், only those candidates who have been passed qualifying examination in the year of so two thousand twenty three or later அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்தவங்க மட்டும் தான் வந்து இதாவது அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் இயர் வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதில் ஸோ ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து not eligible அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ அதில் கொடுத்துருக்கூடிய குவாலிஃபிகேஷன் மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள். ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து not eligible. Freshers வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டைம் ஆஃப் ஜாயினிங் அப்போ உங்களுக்கு வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியை நீங்கள் வந்து original plus self attested copy வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.